எல்லாருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் அத்துணை நபர்களின் பாதம் பணிந்து நான் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா ஆய்வு ஜாதகம் அப்படிங்கிறத பத்தி பேசலாம்னு கொடுத்திருக்கேன். உண்மையிலேயே இந்த பதினேழாவது மாதாந்திர கருத்தரங்கம் அற்புதமா சுறுசுறுப்பா அற்புதமா போன ஒரு விஷயம் அப்படிங்கறதா மன மகிழ்வான ஒரு மாதம் கருத்தரங்கம் அப்படிங்கறதுல மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஆய்வு ஜாதகம் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்களுடைய நம்ம எப்பவுமே வந்து பிரசன்ன அடிப்படையிலையும் நம்ம பாக்குறோம், எந்த தோரணையில வர்றாங்க, எப்படி வர்றாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு என்ன தசாபுத்தி எல்லாமே எடுத்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு ஒரு அளவுக்கு நம்ம இதை கவர் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த தசை நடக்குதுங்கிறத நம்மளால எடுத்துட முடியும். ஆய்வு ஜாதகங்கள் அப்படிங்கும் போது நிறைய ஜாதகங்கள் வெற்றி வெற்றி வாகை சூடிய ஜாதகமும் இருக்கு. அதே மாதிரி மேல இருந்து சரமா கீழே இறங்குன ஜாதகங்களும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். கடக லக்னம், முதல்ல அந்த கடக லக்னத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு இரண்டு கிரகங்களும் மகரத்துல சஞ்சாரம். அப்போ அவங்களுடைய செயல்பாடுகள் எங்கிட்ட அவங்க வரும்போது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தசை ஃபைனல்ல வர்றாங்க. அப்போ செவ்வாய் உச்சம் இந்த இடத்துல, அப்போ திருவோண நட்சத்திரத்துல நிக்குது, ராகு பகவானும் அங்க சேர்க்க. அப்ப நாம பலன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கும் போது கடக லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஐந்தாம் அதிபதி மற்றும் ஜீவனக்காரகன் சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியும் அவர் தான் இல்லையா? அப்போ ஏழுல உச்சமாகிறார் அப்படிங்கும் போது இந்த தசாபுத்தி ரீதியான ஒரு விஷயத்துல அவர் சொல்ற ஒரு அமைப்பு, இந்த தசைக்கு முன்னாடி நடந்த சந்திர தசை மிகப்பெரிய போராட்டம். அங்க போனேன் இங்க போனேன் அலைஞ்சேன் திரிஞ்ச ஊரு விட்டு ஊரு போனேன், வெளிநாடு கூட போனேங்க, எங்கேயும் செட் ஆகாம மறுபடியும் திரும்பி வந்துட்டேன். இந்த செவ்வாய் தசை தான் நல்லா இருக்கு, எனக்கு ராகு திசை இதை விட நல்லா இருக்குமா அப்படிங்கறதான் அவங்களுடைய கேள்வி. அப்போ நாம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து அஞ்சு பத்துக்குரியவரு உச்சம் இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வேலைகள் அஞ்சாம் இடம் அப்படின்னா கமிஷன், பத்தாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அதுவே தொழிலா எடுத்து பண்ணக்கூடிய சூழல், ஏழாம் இடம் அப்படிங்கிறது சந்திக்கக்கூடிய நபர்கள் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதை சார்ந்து அவங்க செயல்பட்டு இருக்காங்க, இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்ம எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு அது சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் அற்புதமா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கூட காலச்சக்கரம் இயங்கும். நம்ம எப்பவுமே கோச்சாரத்தையும் காலச்சக்கரத்தை இணைச்சுதான் நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அப்போ காலச்சக்கரத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் இவங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு எட்டாம் இடமா வருது இல்லையா? அப்போ ஒரு சில தொந்தரவுகளையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய திசை தான். எவ்வளவு பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாய் தசை உண்டுங்கும் போது நிச்சயமா பொருளாதார ரீதியா அற்புதமா இருந்தாங்கன்னே சொல்லலாம். வீடு வண்டி வாகனத்தோட அற்புதமா இருந்தாங்க. ஆனா நான் சொன்ன ஒரு விஷயம், ராகு திசை அப்படிங்கிறத விட இந்த செவ்வாய் திசையில மன நிறைவா உங்களுக்கான அமைப்புகள் இறைவன் கொடுக்கறத பாதுகாப்பா நீங்க வச்சுக்கோங்க. ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி பேர்ல இல்ல ஜாயின்ல பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒன் பை ஒன்னா நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதையவே அவங்க ஃபாலோ பண்ணி அற்புதமா அந்த தசை வெற்றிகரமா மாறுச்சு. இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அடுத்து ராகு தசை, அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, நம்ம சொல்றது எதுவுமே காதுல விழுகல. கான்செப்ட் என்ன அப்படின்னா, செவ்வாய் ஏழு வருஷம், ஏழு வருஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நமக்கு கொடுக்கும் போது அடுத்ததாக வரக்கூடிய ராகு கேது, அப்போ ராகுடைய திசை பெரிய தசை, இது கூடயே சேர்ந்து ஒரே வீட்டுல நடக்கிறதுனால இன்னும் மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு பலமான ஒரு விஷயம். நான் சொன்ன விஷயம் இந்த செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு பலமா இருக்கும், பாத்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. அவருக்கு அப்பயும் என்னன்னா இன்னொரு இடத்துலயும் போய் ஜாதகம் பார்த்துருக்கிறாரு. அவங்க ராகு சூப்பரா இருக்குங்க, அற்புதமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னும் உசுப்பேத்தின மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அடுத்த தசை நல்லா வரும், அப்ப பண்ணிக்கலாம், அப்ப எடுத்துக்கலாம்ன்ற மாதிரி கொஞ்சம் அலட்சியப்படுத்தக்கூடிய தன்மை. ராகு வந்த வேகம்தான் முதல் விஷயம். வாகன ரீதியான ஒரு அடி விழுந்துச்சு. திருவோண நட்சத்திரம் காலச்சக்கரத்துக்கு நாலாம் அதிபதி லக்னத்துக்கு ஆஹ் சம்பந்தப்பட்டாலும் கூட இந்த காரக ரீதியான செயல்பாடுகள்ல செவ்வாயோட சேர்ந்திருக்கு. வாகனம் சார்ந்த அமைப்புக்கு நம்ம எப்பவுமே எடுக்கக்கூடிய விஷயம் செவ்வாய், சந்திரன், சுக்கிரன். இதுல சேதாரங்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது ராகு விபத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு அடி பலத்த அடி அவங்களுக்கு. அப்போ சதை அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த காலச்சக்கர அடிப்படையில ரீதியான உறுப்புகள்ல அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை. அதோட நிக்கல, செவ்வாயோட சம்பந்தப்பட்டு காலச்சக்கரத்துக்கு அது பத்தாம் இடமா இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுடைய உறவுகள் ரீதியான செயல்பாடுகள்ல ரத்த பந்த உறவுகள்லயும் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதீதமான ஒரு செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப மறுபடியும் அந்த ஜாதகத்துக்கிட்ட நம்ம கிட்ட வராங்க.
அப்போ சொல்ற ஒரு விஷயம், நீங்க சொன்னீங்க ராகு திசையில கொஞ்சம் கவனமா இருக்கணும், நீங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், எல்லாரையும் சொல்ற விஷயம், நல்லதோ கெட்டதோ வருடத்தில் ஒரு முறை குரு எப்படி மாறுகிறாரோ அதற்கேற்றபோல் என்ன செயல்பாடுகள் செய்யணும், என்ன செயல்பாடுகள் செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்மை பலப்படுத்தினா மட்டும்தான் நம்ம எதிர்கொள்ள முடியும் எதிர்காலத்தை அப்படிங்கிற விஷயம். சோ இந்த இடத்துல ஒரு விஷயம், நீங்க அடுத்து வரக்கூடிய ராகுவை போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற கொடுக்கக்கூடிய குடுப்பனையை தட்டி விடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ காலையில பேசும்போது நமது ரவி ஜெயக்குமார் சார் சொன்னாரு ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை, எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை. நமது எண்ணம் ஒரு விஷயம் இப்படித்தான் நம்ம பேசணும், நம்ம இப்படித்தான் செயல்படணும், நம்ம இப்படிதான் வெற்றிகரமாகணும்னு பலப்படுத்தி எண்ணத்தை வலுப்படுத்தி நம்ம வருவோம். ஆனா எல்லா இடங்கள்லயும் அது ஜெயிக்குமா கேள்வி வருதா? அப்போ இந்த இடத்துல நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம என்னதான் ப்ரிப்பேர் பண்ணி வந்தாலும் இந்த பிரபஞ்ச கனெக்டட் வந்து நமக்கு பிரபஞ்சம் வழிவிட்டால் மட்டுமே நமது எண்ணம் செயல்பாடுகள் ரீதியாக வெற்றிகரமாக மாறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் அதை அனுபவிங்க. அப்புறம் அந்த திசை வரும்போது எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் நம்ம பாத்துக்கலாம்னு சொன்ன போது அவங்க என்ன சிந்தனை அலை அப்படிங்கிறது, ராகு எப்பவுமே பிரம்மாண்டம் இல்லையா, இங்க இருந்துட்டே எல்லா இடங்களையும் யோசிக்கக்கூடிய வல்லமை அவருக்கே உரித்தான விஷயம். நிழல் கிரகம் இங்க இருந்து எல்லா பக்கமும் விரைந்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கும்போது, அதுவும் விரைவு கிரகம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே நிக்குது, சொல்லவா வேணும். அப்போ நீங்க சொன்ன மாதிரி ராகு திசை எனக்கு கொஞ்சம் மரண பயத்தை கொடுத்த ஒரு விஷயம். பெரிய அடி விழுந்துச்சுங்க. உறவுகள் ரீதியான அகம் சார்ந்த உயிர் காரகத்தையும் அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்து பொருளாதார ரீதியான செயல்பாடுகள்லையும் பாத்தீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தாரா ராகு, பெரிய அளவுல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆஹ் நாங்க செயல்படுத்துறோம் பெரிய கமிட்மெண்ட்னு சொல்லி மோசடி அப்படின்னாலே ராகு இல்லையா? அப்போ இவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உள்ள என்ட்ரன்ஸ் யாரு வர்றாங்க, மீனத்துல உள்ள ராஜா வர்றாரு, யாரு? ராகு. இந்த ராகுவும் அந்த ராகுவும் போ பாத்துக்கிறாங்க. ஒரு ராகுவே அஞ்சு தலை நாகம்னு சொல்லுவோம். இந்த இரண்டும் செவ்வாயோட சேர்ந்து பார்க்கும் போது அப்ப அவங்க வீரிய தன்மை வலுப்படக்கூடிய அமைப்பு அப்படின்றதுதான். அப்போ அந்த ரியல் எஸ்டேட்ல என்ன சம்பாரிச்சாங்களோ அதுல பகுதி அந்த மோசடியில விட்டுட்டாங்க. அப்போ நீங்க பாருங்க, எப்பவுமே இருக்கிறத அனுபவிங்க, பறக்காதீங்க. இருக்கிறத மட்டும் நம்ம கிட்ட என்ன குடுப்பனையோ அதை அனுபவிக்கணும். இல்லாததோ இல்ல கிடைக்காத விஷயத்துக்கு நம்ம பெரிய அளவுல எண்ணங்களை செலுத்தும் போது நிச்சயமா நமது வாழ்வில் நடக்கக்கூடிய இன்பங்களை நம்ம கைவிடக்கூடிய தன் தன்மை ஏற்படும் அப்படின்றதுதான்.
சோ அவங்க ராகு திசையில வந்தது பத்தல பத்தல இன்னும் விரிவாக வருமானு எதிர்பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்றதுதான். அப்ப அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய செயல்பாடுகள் செவ்வாய் பிளஸ் ராகு இல்லையா? அப்போ லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்தில் அப்படிங்கும்போது வீட்டின் அருகே, ஆஹ் அப்போ சுடுகாடு சம்பந்தப்பட்ட அந்த இடத்தை தாண்டி வரக்கூடிய அமைப்புகளும் நீர்நிலை சார்ந்த இடங்களில் கம்பல்சரி அந்த இடத்துல என்ன கோவில் இருக்கும்? மாரியம்மன் கோவில். மாரி அப்படிங்கும் போது ராகுடைய காரகம். அப்ப மூணு ஏழு பதினொன்னில் நட்சத்திரத்தை கொண்டவங்க இல்லையா? செவ்வாயோட சேரும் போது மாரி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு நீங்க இதன் இதன் அடிப்படையில செயல்படுங்க, இப்படி எல்லாம் இருங்க. இடம் மாற்றம் வருது, இடத்தை முதல் விஷயம் மாத்துங்க, புதுப்பிச்சுக்கோங்க. இதுவரை வேற பதினெட்டு வருடங்கள் ராகு திசை அப்படிங்கும் போது அந்த திசைக்கு ஏற்றார் போன்று வாழ்வாதாரத்தை மாற்றிக்கொள்ள இடமாற்றத்தை முதல் விஷயமாக எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பு இல்லையா? அஞ்சாம் இடத்தை பார்வை செய்யுது. அப்போ பூர்வ வீட்டுல வாழக்கூடிய தன்மைகள் கிடையாது, வெளியேற்றக்கூடிய தன்மை மேபி அவங்களுடைய இருக்கக்கூடிய இடத்தை விட்டும் மாத்தக்கூடிய தன்மை. அப்ப இடம் மாற சொல்லி இடம் மாறினாங்க. நம்ம சொன்ன வழிபாடுகளையும் மேற்கொண்டு அந்த கோவில் கை கைங்கரியங்களை ஏற்ப ஏற்படுத்தி அவங்க செயல்படும் போது அந்த ஒரு மோசமான சூழல் இருந்து மீண்டு வரக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு வலு பெறக்கூடிய சூழல். அப்போ எதிர் தரப்பினர்ல யார் யார் வருவாங்க, யாருக்கு யாரை நம்பலாம், யாரை நம்ப கூடாது, எந்த மாதிரி செயல்படலாம், நிச்சயமாக நடக்கும் தசா புத்தி உங்களுக்கு காமிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை. அதன் அடிப்படையில தான் அவங்களுடைய நன்மை தீமைகள் நடக்கக்கூடிய வல்லமை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இதே ஒரு விஷயம் பாருங்க, நம்ம இப்போ ராகு திசை இவங்களுக்கு மோசமா இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுவே என்ன காரணம் அப்படின்றத நம்ம தெரியணும் இல்லைங்களா? செவ்வாய் ஐந்தாம் அதிபதி, அக்கியாதி, அதாவது பஞ்சமாதிபதி, குலதெய்வம்னு சொல்லக்கூடியது ஆஹ் கமிஷனுக்கே உரித்தான இடம் இல்லையா? அப்போ அவனே தொழிலாதிபதியாக பத்தாம் அதிபதியா வர்றாங்க போது அவங்க ரெண்டு வீட்டு ஆதிபத்தியத்தை பெற்ற கிரகம் ஏழில் உச்சம் ஆகும் போது ஒரு சில விஷயங்கள் மைனஸ் இருந்தாலும் பொருளாதார உச்சத்தை கொடுத்தது. ஆனால் ராகு ஏன் கொடுக்கல? அதே நட்சத்திரம் தான் ஏன் கொடுக்கல? இங்கதான் நம்ம யோசிக்கணும். சாரம் பார்த்து பலன் சொல்லும் போது கிரக ரீதியான நிழல் கிரகங்களை நம்ம ஆய்வு பண்ணி சொல்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அப்போ இந்த ராகு பகவான் இந்த செவ்வாய் வீட்டையும் பார்வை செய்வார், கொச்சார ராகுவும் பார்வை செய்கிறது. அப்போ இந்த ராகுடைய தன்மை இடம் மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள், ராகு கேதுக்குன்னு எந்த வீடும் இல்லை இல்லையா? எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடே சொந்த வீடு.
எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இணங்கி இருக்கும் போது சுப கிரகங்களா பாவ கிரகங்களா அதனோட கண்ட்ரோல் இந்த ராகு கேதுக்குள்ள வந்துடும். அப்ப அதன் செயல்பாடுகளை தான் இவங்க இயங்கக்கூடிய தன்மை. அப்படிங்கும் போது அந்த மகரத்துக்கே முழுமையான பவர் ராகுக்கு. எந்த வீடும் ஆதிபத்தியம் இல்ல, மகரம் தான் செயல்படும். கூட சேர்ந்த செவ்வா வேற, காலச்சக்கரத்துக்கு அது பத்து இல்லையா? அப்போ இந்த செயல்பாடுகள் மாறுபடும். இதனாலதான் சொல்றோம், கிரகங்கள் அடிப்படையில் சேரக்கூடிய கிரகங்கள், ஆதிபத்திய வீடு, நட்சத்திரங்கள் இதெல்லாம் ஆய்வு பண்ணி ஒரு சேர நம்ம எடுத்து செயல்படுத்தும் போதுதான் நம்ம வெற்றி வாகை சூட முடியும் அப்படின்றது விஷயம். இதுதான் ஒரு அமைப்பு. செவ்வாய் இவருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை லக்னத்திற்கு இருப்பதால் யோகத்தையும் கமிஷன் ரீதியான செயல்பாடுகளுக்கு உச்சத்தையும், எந்த வீட்டுக்கும் ஆதிபத்தியம் இல்லாமல் மகரத்தில் குடிகொண்டுள்ள ராகுவின் செயல்பாடுகள் வீரியத்தன்மை குறைவு அப்படிங்கிறதுலயும் ஒரு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருந்திருக்கு அப்படின்றதுதான். இப்ப நம்ம இதை பார்த்துட்டோம். ராகு, அப்போ ராகு எல்லாத்துக்குமே கெடுதல் செய்யக்கூடிய கிரகமா? இல்லவே இல்லை. நம்ம எல்லா ஜோதிடரும் சொல்லக்கூடிய விஷயம், ஒன்பது கிரகங்களும் நன்மை மட்டுமே செய்வதும் அல்ல, தீமை மட்டுமே செய்வதல்ல. அவரவர் ஜாதக ரீதியாகத்தான் நன்மையும் தீமையும் செய்யக்கூடிய தன்மை அப்படின்றது. மேலோட்ட ஜாதகம் ராசி கட்டமும் அதன் உள்ளார்ந்த செயல்பாடுகள் நவாம்ச கட்டமும் பிரித்து பகுத்து சொல்லும் போதுதான் அற்புதமான பலன்களை எடுக்கக்கூடிய தன்மை. அந்த நடக்கும் தசாபுத்தி இந்த சம்பவத்தை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத அறிவுறுத்துது. அப்போ அந்த புத்தி சொல்லுது, அது எக்ஸாக்டா எப்போங்கிறது இந்த கோச்சாரம் செயல்படும் போது, அதை தொடும்போது, பார்க்கும்போது, அதை பயணிக்கும் போது, கடக்கும் போது இந்த செயல்பாடுகள் நிர்ணயிக்கப்படுகின்றது. அப்போ பலன்கள் எப்போ அப்படிங்கறத எக்ஸாக்டா நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றதான். இன்னொரு ஜாதகம் பார்க்கலாம். ஆய்வு ஜாதகம் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளருடைய ஜாதகங்களை தான் நம்ம சொல்றோம். பொதுவாவே நான் பேசக்கூடிய ஒவ்வொரு மேடையிலும் ஆய்வுகள் சார்ந்து அந்த உண்மை நிலைக்குண்டான ஜாதகத்தை சொல்லி சொல்லி தான் நம்ம பேசக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றத. ஏன்னா நிறைய ஜாதகம் பாக்குறோம். நம்ம ஆய்வு ஜாதகங்க ரீதியாவே எடுத்துட்டு போகும்போது தான் உயிரோட்டமா பேசுறதுக்கு நமக்கு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட அவங்க இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு தசை நடக்கக்கூடிய பர்சன். அப்போ அவங்க நம்ம கிட்ட வரும்போது இந்த ராகு தசை முடிஞ்சு மூணு மாசம் குரு தசை ஆரம்பிச்ச நேரகாலம் வந்திருக்காங்க. அப்போ இவங்களுடைய செயல்பாடுகள் பாருங்களேன், இந்த கான்செப்ட பாருங்க. செவ்வாய் ராகு, செவ்வாய் உச்சத்தையும் ராகு வீழ்ச்சியும் கொடுத்த அமைப்பு. இந்த ராகு திசையில இவங்களுக்கு என்ன பண்ணிருக்குன்னா எல்லா இடங்களிலும் யூடியூப் இப்ப மக்களிடையே பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்கறதும் வீழ்ச்சியை கொடுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்களுக்கு யூடியூப் சேனலும் சரி பேசக்கூடிய அமைப்புகளும் நிறைய பயனுள்ளதாகவும் இருக்கு. அதையே அச்சுறுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்கு இல்லையா? அதுல எது சரி எது தவறு அப்படிங்கறத அவங்கவுங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எடுக்கும் போதுதான் ஃபைனல் ஆகக்கூடிய ஒரு சூழல் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ராகு தசை நடக்கும்போது சொல்லியிருக்காங்க ஜாதகரி, ஐயோ அஞ்சு தலை பாம்பு, பயமுறுத்தும், அடி விழுகும், கீழே விழுவ மேல விழுவ, கவனமாயிரு, அதை பண்ணாத இதை பண்ணாத, எல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்காக எதுவுமே நடக்காது அப்படின்னு கிடையவே கிடையாது. ராகு பகவான் நல்ல நிலையில் கொடுக்கணும்ன்ற ஒரு பலன் இருக்கும்போது நிச்சயமாக ராகு போல் கொடுப்பவர் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்கு ஏற்ப இவங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது கிட்டத்தட்ட அவங்களுக்கு செவ்வாய் தசையில இடம் விட்டு இடம் மாறி வந்திருக்காங்க. சொத்து சுகம், வீடு, வண்டி, வாகனம், உறவுகள் எல்லாத்தையும் விட்டு ஓடி வந்த ஒரு குடும்பமே வைங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகள் செவ்வாய் தசை. ராகு பகவான் வந்த அமைப்புக்கு அவங்களுக்கு பதினாறு வருஷங்கள்ல செல்வ செழிப்பான ஒரு விஷயங்கள் சும்மா சொல்லவே கூடாது. அவ்வளவு அற்புதமா பத்து பேரை வேலைக்கு வச்சு செயல்படுத்தக்கூடிய அளவில் அவங்களுக்கு ராகு பகவான் உச்சத்தை தொடக்கூடிய அமைப்புக்கு அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா இதுலயும் மக்கள், அதாவது நம்மளுடைய எண்ணம் எப்பவுமே எப்படி இருக்கும், கொடுத்தது போதும், நமக்கு நிறைவா இருக்கு, இதை வச்சு வாழணுங்கிற எண்ணம் எப்போதுமே நமக்கு பத்தாதுங்கிற எண்ணம் தான். இதுக்கு அடுத்து என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும், வீடு கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம், வீடு கிடைச்சோன்னே அதோட நிறுத்திடுறோமா, வாகனம் வேணும், வாகனத்தோட நிறுத்திடுறோமா, அடுத்து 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 நம்மளுடைய ஆசைகள் பெருகி கொண்டே இருக்கிறது மாதிரி நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது அதனோடு நிறுத்தி கொள்வது அல்ல, இதுவே இறைவன் கொடுத்திருக்கார், நம்ம அடுத்தடுத்து அப்படிங்கிறத விட இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம், எப்படி மனநிறைவாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தாண்டி அடுத்து என்ன கிடைக்குங்கிறதான் எதிர்பார்க்கிறோம் இல்லைங்களா? மத்தவங்களை மட்டும் சொல்றதில்ல, இது இன்க்ளூடிங் எனக்கும் சேர்த்தே சொல்லக்கூடிய விஷயம் தான் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய மனம் என்ன ஓட்டங்கள் அடுத்த அடுத்து ஓடக்கூடிய தன்மைகள் அப்படின்றதுதான். அப்போ இவங்களுக்கு ராகு கொடுத்த ஒரு யோகத்தை குரு பகவான் கொடுக்கவில்லை அப்படிங்கிறதுதான் இவங்களுக்கு சொன்ன விஷயம். ராகு பகவான்ல வந்து பயமுறுத்தியே பதினாறு வருஷம் ஓட்டி வந்தாச்சு. அப்போ அவங்க சொல்ற விஷயம் உண்மையிலேயே சொல்றேங்க, அனுபவிச்சு அதை வந்து உட்காரவங்க சொல்றதுல ஒரு இருக்கிற ஒரு உயிரோட்டம் இருக்கு பாருங்களேன். வாய் வார்த்தையா சொல்றதுக்கும் அவங்க அனுபவிச்சு அதை சொல்றதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கு. அப்போ குரு தசை ராகு தசை தான் நமக்கு வந்து பெரிய அளவுல பொருளாதாரம் கொடுத்தாலும் உயிர் காரக ரீதியான உறவுகளில் மனஸ்தாபத்தையும் பிரிவினையும் கொடுத்துருச்சு. அதுல மிகப்பெரிய அளவுல நான் பாதிக்கப்பட்டுள்ள அப்படிங்கும் போது அதை எப்பவுமே நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய விஷயம் உயிர் காரக ரீதியான உறவுகள் பலப்படணும், நம்ம எல்லா உறவுகளும் நல்லபடியா இருக்கணும், அவங்களும் நமக்கு செய்யணும், நம்மளும் அவங்களுக்கு செய்யணுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணங்களும். அது வந்து வெட்டுப்படும் போதுதான் நம்மளுடைய மனசு ஒருநிலைப்படாம எப்ப நல்லா இருப்போன்ற ஒரு மனநிலைக்கு ஓடக்கூடிய தன்மை. இப்ப அவங்களையும் குறை சொல்ல முடியாது இல்லையா? உறவுகள் எல்லாமே பொருளாதாரம் வேணும்னு நினைச்சோம், பொருளாதாரம் வந்துருச்சு. சொத்து சுகம் வேணும்னு நினைச்சோம், சொத்து சுகம் வந்துருச்சு. ஆனா உறவுகள் மட்டும் இல்ல. அப்போ குரு தசை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உறவுகளும் வரும், நம்ம நல்லா இருப்போம், இந்த ராகு திசை கொடுக்கக்கூடிய பயங்கள்ல இருந்து மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருந்த போர்சன்.
இந்த மூணு மாசத்துல அவங்க வந்து புதிய முயற்சிகள் ரீதியா அவங்க எடுத்து வைக்கக்கூடிய செயல்பாடுகள்ல ஒரு அடி விழுந்து நம்ம வந்துட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் அவங்களுக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. முழுமையான ஒரு செயல்பாடுகளை அவங்க உள்ளுக்குள்ள இறங்கல, பண்ணலாமா வேண்டாமா ஏன்னா பயம் வந்ததுனாலதான் நம்ம கிட்ட வந்தக்கூடிய விஷயம். அப்போ நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இருக்கக்கூடிய ஆதிபத்தியமும் சரி, வாங்கிய நட்சத்திரமும் சரி, யோகத்தை கொடுத்து இந்த திசை வளர செஞ்ச ஒரு விஷயம். குரு பகவான் பொதுவாகவே குரு வழிகாட்டி. குரு பகவான் அவருங்கிறது ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளும் அவங்க நிறுத்தி நிதானமான வளர்ச்சியை தான் கொடுப்பார். ஒரு ஆன்மீக போதனை நமக்கு மேல ஒருத்தரை நிறுத்தி அவங்க நம்மளை வழி நடத்தக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரியான செயல்பாடுகளுக்கு குரு பகவானே உரிய தன்மை. பெரிய மனித தோரணை, மதிக்கத்தக்க அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கௌரவ ரீதியான செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறதோட பொருளாதார ரீதியான செயல்பாடுகள்ல அவர் எப்பவுமே நீதி நேர்மை செயல்பாடுகளை மந்தமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வளரக்கூடிய தன்மை. ஆனா இவருக்கு குரு திசை நல்ல ஆதிபத்தியம் இருந்தாலும் கூட நட்சத்திரம் பாதிக்கப்பட்டதுனால குரு திசை வந்த வேகத்தில் அவங்களுக்கு ஒரு சின்ன தொந்தரவுகள் வந்துச்சு. எடுத்து வச்ச முயற்சிகள்ல மூணு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் உள்ள நாங்க எடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புக்கு இந்த குரு தசை ஆரம்பிக்கும் போது நாங்க சைன் போட்டுட்டோம், சின்ன அமௌண்ட்டும் ஒட்ட வச்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடுத்தடுத்து பயணிக்கலாமா அப்படிங்கும் போது இந்த திசை அவங்களுக்கு நட்சத்திராதிபதி, நம்ம எப்பவுமே சாரம் பார்த்துதான் முழுமையான பலன் சொல்ல முடியும், ராசி கட்டத்தை பார்த்து அல்ல. அப்ப நான் சொன்ன விஷயம் அவங்களே சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அனுபவிச்சு சொல்றவங்களுடைய செயல்பாடுகள் தான் நல்ல யதார்த்தமாவும் உயிரோட்டமாவும் இருக்குன்னு. ஏங்க ராகு தசை நடக்கும்போது கூட பொருளாதாரத்தை கொடுத்துருச்சு ஏதோ ஒரு ரூபத்துல, இல்லைங்காம பத்து பேரை வேலைக்கு வச்சு அற்புதமா நான் செயல்பட்டேன். உண்மையிலேயே சொல்றேங்க, இப்ப மனசார சொல்றேன், ராகு திசை நடக்கும்போது கூட எப்படா குரு தசை வரும்னு இதை நான் அனுபவிக்காம விட்டுட்டேன். ஆஹ் பயந்து பயந்து இருந்த ராகு அசுப கிரகம், பாம்பு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, யாராவது பிடுங்கிட்டு போயிடுவானோ ஏமாந்துருவோமோன்னு பயந்துட்டே இருந்தேனே தவிர அதை வந்து முழுமையான ஏத்துக்கக்கூடிய மனநிலையில நான் இல்லாம இருந்துட்டேன். உண்மையிலேயே சொ இப்ப நான் சொல் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்படா குருதசை வரும்னு எதிர்பார்த்தேன், இப்ப ஏண்டா குருதசை வந்துச்சுன்ற அளவுக்கு இப்போ ஒரு வந்து மூணு மாசத்துக்கே நினைக்க வச்சிருக்கு அப்படின்னா அந்த ராகு பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போ ராகுபல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை அப்படிங்கும் போது முன்னாடி நம்ம ஆய்வு பார்த்ததுல ராகு மைனஸ் ஆகவும் இந்த ஜாதகத்தில் ஒரு பிளஸ் ஆகவும் செயல்பட்டுள்ளார். இவங்க சொன்ன ஒரே விஷயம் எனக்கு பிடிச்ச ஒரே வார்த்தை, ராகு திசையில் பயம் மட்டும்தாங்க இருந்துச்சு, மத்த எல்லாத்தையும் கொடுத்துட்டாருங்க. குரு திசையில வந்து பயம் மட்டும் இல்லைங்க, ஆனா எல்லாமே போன மாதிரி பயமா இருக்குங்கன்றாங்க. அதாவது அமானுஷ்ய பயம், ஏதாவது நடந்துருமோ, நமக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற மாதிரியான பயங்கள் இல்லாமல், ஆனா பொருளாதார ரீதியான இழப்பீடுகளை குரு தசை பண்ணிருச்சு. ராகு தசை ஆரம்பிச்சத குரு வாங்கிருமோன்னு பயத்துலதான் நாங்க வந்திருக்கோம், இதை நாங்க பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு வார்த்தை. நான் சொன்ன ஒரே விஷயம், வாங்கிய நட்சத்திரம் திசா நடக்கும் போது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டதுனால நீங்க இதை பிரேக் பண்ணிடுங்க, நீங்க அடுத்து மூவ்மெண்ட் கொண்டு போக வேண்டாம். ஏன்னா மூணு கோடி ப்ராஜெக்ட் இல்லைங்களா, அட்வான்ஸ் பண்ணது இதோட போனது போனதாவே இருக்கட்டும், திருப்பி வரலைனாலும் பரவாயில்ல. பெரிய அமௌண்ட் போய் மன உளைச்சல் ஆகி தேவையில்லாம ராகு பகவான் கொடுத்ததை குரு பகவான் எடுத்துட்டாருன்னு சொல்ற ஒரு அமைப்பா இருக்க வேண்டாம், நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னதோட அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலைகள்ல ஒரு சில மாற்றங்கள் செய்து, நம்ம ஒரு டைம் அவங்களுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். வாஸ்து பார்த்து அதன் ரீதியான சின்ன சின்ன விஷயங்கள் சரி பண்ணி அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களுடைய குரு திசை செயல்பாடுகள்ல எந்த அளவுல செயல்படணும், எந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும், யார கூட வச்சு செயல்படுத்தணும் போது அவங்க ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்மளை கூப்பிட்டு கேட்டுதான் செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ எந்த ஒரு தசா புத்தியாக இருந்தாலும் இப்ப நடக்கக்கூடிய தசை என்ன, நமக்கு என்ன கொடுக்குது, அதை நம்ம அனுபவிப்போம். ஒரு விஷயம் அது மைனஸா இருக்குன்னா அதை பிளஸ்ஸா ஏற்படுத்த என்ன விஷயம், எந்த மாதிரி வழிபாடுகள் எடுத்துக்கலாம், எந்த உறவுகளை பக்கமா பலப்படுத்தணும், எந்த உறவுகளை காயப்படுத்தாமல் இருந்தால் நமக்கு பலம். நிச்சயமா செவ்வாதசையா இருந்தா கூட பிறந்த பிளட் ரிலேஷன் ரீதியான செயல்பாடுகளை ரொம்ப பாதுகாப்பா இருந்தாலே போதுமான விஷயம்ன்ற ஒரு அமைப்பு தான். எப்படி நம்ம உறவுகள் ரீதியா சூரிய தசைலாம் சொல்றோம், அந்த மாதிரி நிச்சயமாக நடக்கக்கூடிய திசா புத்தியை முதல்ல வருடத்தில் ஒரு முறை ஜாதகம் பாருங்க. நடக்கக்கூடிய திசா புத்திகளும் சரி, கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கறத. ஏன்னா ராகு தசை பதினெட்டு வருஷம், ஏன் நான் உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஜாதகம் பார்க்க சொல்றோம்? கோச்சாரத்துல மீனத்துல இருக்கிற ராகு இந்த ராகுவை பாக்குது இல்லையா, அஞ்சு அஞ்சுன்னு சேர்ந்தா பத்தா, அப்ப அதிரடியான மாற்றம். பிளஸ்ஸா இருந்தாலும் அதிரடியான அடிதான், மைனஸா இருந்தாலும் அதிரடியா தான் தாங்கக்கூடிய வல்லமை நமக்கு இருக்கணும் இல்லையா? சோ நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இதுதான் நடக்கும், இப்படித்தான் இருக்கணும், இதுல கவனமா இருங்க, இப்படி இருங்கன்னு சொல்லும் போதே பக்குவமாக நடந்துக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும் அப்படின்றதுதான். சோ அதுக்காக தான் நம்ம வருடத்தில் ஒரு முறை ஜாதகம் பார்க்கக்கூடிய தன்மை, கிரக பயிற்சிகள் ரீதியாக கோச்சாரங்கள் அதிரடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அதிரடியான மாற்றம் உயர்வுகளையும் அதிரடியான வீழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு முழுமையான செயல்பாடுகள்ல தசாபுத்தியோடு இணங்கி கோச்சாரமே அதிகமாக செயல்படக்கூடிய தன்மை, அதை எக்ஸாக்டா அதை பயணிக்கும் போது பக்கம் வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ ஆய்வுகள் ஜாதகங்கள் ரீதியான விஷயம் மேல் பலன்கள் சொல்வதோடு, இப்ப நீங்க யூடியூப் சேனல் பாக்குறீங்க, நான் இப்ப நான் பேசுறேன், இப்ப இந்த ராகு தசை இப்படி அப்படின்னு நம்ம சொல்றோம், பேசுறோம். இப்ப எல்லாருக்குமே இதே தானா கிடையாதுங்க. உங்களுடைய ஜாதகம், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு அமைப்பு. ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி ஒரு கிரக பாவக ரீதியான தனித்தன்மையோட இருக்கோ, ஒவ்வொரு கிரகங்களோடு இணையும் போது, பாவ கிரகத்தோடு இணையும் போது பாவ பலன்களையும், சுபத்தன்மையோட ஆன கிரகங்களோட சேரும் போது சுபத்தன்மையும் பெறுவதோடு, அதே மாதிரியாதான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் ரீதியான ஒரு அமைப்புக்கு நம்ம ஆய்வுகள் பண்ணி செயல்படும் போது நிச்சயமா நம்ம சேஃபா இருக்கக்கூடிய தன்மை. அப்ப நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். நமக்கு என்ன நடக்க போகுது, எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு செயல்படும் போது ஒவ்வொருவருடைய தனி ஜாதகமும் மிக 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 சிறப்பு வாய்ந்த ஜாதகம். சோ நம்ம பேசக்கூடிய ஜாதக ரீதியான பலன்கள், நம்ம சொல்லக்கூடிய பேச்சு எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம்தான். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து நடக்கக்கூடிய திசா புத்தி, உங்களுக்கு நட்சத்திராதிபதி அந்த நிக்கக்கூடிய டிகிரி வைஸ்ல பாதங்கள் எடுத்து உங்களுக்கு சாதக பாதங்களை தெரிந்து கொண்டு அந்த சாதக பாதகங்கள் ரீதியான நிகழ்வுகள் எப்ப நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பாயிண்ட் பண்றதுக்கு கோச்சார கிரக பார்வைகளும் கோச்சார பயணங்கள் சார்ந்த விஷயங்களும் சப்போர்ட் பண்றதுனால உங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து இந்த தசாபுத்தி நமக்கு என்ன செய்யுதுங்கிறத தெரிஞ்சு செயல்படும் போது நிச்சயமாக வெற்றிகரமாக செயல்படக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். சோ ஒவ்வொரு ஜாதகமும் நமக்கு ஒவ்வொரு படிப்பினையை கொடுத்துட்டு போகக்கூடிய தன்மை தான். நம்ம என்னதான் பலன்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட எல்லா ஜாதகமும் நம்ம கிட்டத்தட்ட நாலாயிரம் ஜாதகத்துக்கு மேல பாத்துட்டோம். ஆனா புதுசா ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போது புதுமையான ஒரு விஷயம், ஒவ்வொரு கருத்துக்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற விஷயம்தான். மக்கள் தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் படிப்பினையை கொடுக்குறாங்க அப்படிங்கறத நிறைய விஷயங்கள் க- கத்துக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றதா. சோ நிச்சயமாக நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பார்த்து கொண்டு நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ரீதியான சப்போர்ட்டையும் நீங்க தெரிஞ்சுக்கும் போது நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்றதா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று கிரக பயிற்சிகள் அதிரடியான மாற்றங்கள்ல மூன்றாம் மாதமும் ஐந்தாம் மாதமும் ஏற்படும் போது உங்களுக்கு எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்க இருக்குங்க அதை தெரிஞ்சு நீங்க அதுக்கேற்ற மாதிரி பயணிக்கும் போது வாழ்வில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இதனோடு எனது பேச்சை நிறைவு பெறுகிறேன். இந்த பேச நமக்கு பதினேழாவது மாதாந்திர கரத்தில் இந்த தலைப்பு எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றியையும் கோடான கோடி நன்றியை சமர்ப்பித்துக் கொண்டு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடம் ஆலோசனை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு என்னுடைய contact number seven seven zero eight seven two zero eight nine three இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் திருப்பூர்ல ஆபீஸ் போட்டு நான் பார்த்துட்டு இருக்கேங்க. நீங்க எதுவா இருந்தாலும் போன் எடுக்கலைனாலும் நீங்க வாட்ஸ்அப்புக்கு நீங்க பதிவு போட்டீங்கனாலே நான் கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணுவேன். மிக்க நன்றி.